Sachin Tendulkar, MS Dhoni, Virat Kohli, Ilaiyaraaja sir, AR Rahman sir, Usain Bolt, இன்னைக்கு வைபவ், இவங்களை பற்றி ஒரே ஒரு வரி இல்லை, ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா எப்படி சொல்கிறது? prodigy, அதிசயத்தக்க குழந்தைகள். இவங்க மட்டும்தானா அதிசயத்தக்க குழந்தைகள்? இல்லைங்க, இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் அதிசயத்தக்க குழந்தைகள் தான். என்ன மேலே சொன்ன சச்சின், தோனி, கோலி, இளையராஜா, ஏஆர் ரஹ்மான், ஹுசைன் போல்ட் இவங்க எல்லாம் தனக்கு ஒன்றே ஒன்று தான் தெரியும் அப்படின்ட்டு தனக்குள்ளே இருக்கிற திறமை மேலே ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணாங்க, ஜெயிச்சாங்க, வெளியில் தெரிஞ்சாங்க. இந்த ஃபோக்கஸ் இதாங்க இம்பார்ட்டண்ட். இது வந்து ஒரு சைடு. இது மாதிரி இன்னொரு சைடு கூட இருக்குது. தனக்கு ஒன்றே ஒன்று தெரியும் அப்படின்னு இருந்து வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு வெளியில் தெரியாமல் போனவங்களும் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, IPL commentary கேட்கும்போது அபினவ் முகுந்த் தன்னை பற்றி சொல்கிறாரு. ஒரு மேட்ச்சில் கடைசி பாலில் இறக்குறாங்க, 11 ரன்கள் தேவைப்படுது, அவரால் அடிக்க முடியல. அதுக்கு பிறகு வரக்கூடிய மேட்ச்களில், நாட்களில், வருடங்களாக அவர் பெஞ்சில் தான் இருந்தார். ஒரு பால் 11 ரன் யாரால அங்கே அடிக்க முடியும்? அவரும் தனக்கு ஒன்றே ஒன்று தான் தெரியும் அப்படின்னு நம்பி இருந்தார். இதெல்லாம் சொல்லும்போது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நினைவுக்கு வருது. மிஸ்டர் ரவிச்சந்திரன் அஸ்வின் 28 ஏப்ரல் நேற்று பத்மஸ்ரீ வாங்கியிருக்கார். எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துகளும். இவரும் தனக்கு ஒன்றே ஒன்று தான் தெரியும் அப்படின்னு இருந்தாங்க. தனக்குள்ளே இருக்கிற திறமையை கண்டுபிடிச்சாங்க, ஃபோக்கஸ்டாக இருந்தாங்க, ஜெயிச்சாங்க, வாய்ப்புகள் கிடைச்சிச்சு, ஜெயிச்சாங்க. ஆனால் நாம் எப்படி இருக்கோம்? நம்ம குழந்தைங்களை சகலகலா வல்லவனை ஆக்கணும் அப்படின்ட்டு எல்லாத்துலேயும் இருக்கணும், எல்லாத்துலேயும் என் குழந்தை ஜெயிக்கணும் அப்படின்னு நாம் இருக்கோம். வைபவ் அப்படிங்கிற 14 வயது பையன் 37 பந்துகளில் 101 ரன்கள் அடிக்கும்போது நம்ம குழந்தைகிட்ட பேட்டை கொடுத்து நீயும் அவனை மாதிரி ஆவு அப்படின்றோம். இன்னொரு இடத்துல ஒரு குழந்தை பாட்டு பாடி ஒரு வீடு ஜெயிக்குது. நம்ம குழந்தை என்ன பண்ணுறோம்? நீயும் பாட்டு கற்றுக்க போ அப்படின்னு அனுப்பிடுறோம். இன்னொரு இடத்துல நடனம் ஆடுறது, இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஆக்சுவலி இங்கே தாங்க ப்ராப்ளம். எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. 14 வயது பையனால் கார் ஓட்ட முடியாதா? பைக் ஓட்ட முடியாதா? 14 வயது பையனால் பளு தூக்கி வேலை பார்க்க முடியாதா? 14 வயது பையனால் ஆப்ரேஷன் பண்ண முடியாதா? எதுக்காக வயது வரம்பு? யாராவது சொல்ல முடியுமா? எதுக்காக இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்? இதில் படிப்பு முக்கியம் பிகிலே அப்படின்னு வேற நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த குழந்தைங்க என்ன பண்ணணுங்க சொல்லுங்க ப்ளீஸ்? படிக்கணுமா, பாடணுமா, நடனம் ஆடணுமா, பேட்டை தூக்கிட்டு கிரிக்கெட் ஆடணுமா? யோ, அவங்கவுங்களுக்கு வெளிப்படுற திறமையில அவங்கவுங்க ஜெயிக்க போகிறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதாங்க எல்லோரும் டாக்டர் ஆகணும்னு கோச்சிங் சென்டர்லாம் பெருகி லட்சங்களை கொட்டி அப்போ தான் பொதுத் தேர்வு எழுதியிருப்பாங்க. அவங்கள வச்சு இன்னொரு ஒரு தேர்வு, எவ்வளோ லோடு தாங்க எடுப்பாங்க. இதில் யாருக்குங்க ஸ்ட்ரெஸ்ஸு? 14 வயது பையனுக்கு ஹார்ட் அட்டாக் வராதா? எத்தனை எத்தனை டிஸ்ட்ராக்ஷன்ஸ். இதெல்லாம் தாண்டி இந்த ஐபிஎல்ல பெட்டிங் அது இதுன்னு நிறைய சொன்னாலும் இது எனக்கு ஒரு பக்கா ஸ்கேமாக தாங்க தோணுது. ஒரு பையன் அடிச்சதில் வயித்தெரிச்சலில் தான் இவன் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக பெருமையாக தாங்க இருக்குது. நான் முக்கியமாக சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான், அந்தந்த நேரத்தில் அதை அதை செய்யணும்னு சொல்லுவாங்க. 17 வயதில் 364வது நாளில் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தடை இருக்குது, குற்றம். 17 வயதில் 364வது நாளில் லைசன்ஸ் கிடைக்காது. பெரிய லோடோட ஸ்கூலுக்கு போயிட்டுருக்க பையனுக்கு, மாணவனுக்கு இதெல்லாம் ஸ்கேம் மாதிரி தோணுது. சரியாக அவங்களோட பப்ளிக் எக்ஸாம் அப்போ இந்த மேட்செல்லாம் நடக்குது. இதெல்லாம் எப்படிங்க ஜங்க் ஃபோல்டரில் போடுறது, அவங்க கண்ணிலேயே படாமல்? இதெல்லாம் தாண்டி பசங்களா, குழந்தைகளா, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தரும் prodigy தான். உங்கள் ஒவ்வொருத்தராலும் இந்த உலகமே பாராட்டுற அளவுக்கு, வியக்கிற அளவுக்கு வர முடியும். 9 செகண்ட் 100 மீட்டர் ஓடுற உசைன் போல்ட்டுக்கு 100 மீட்டர் 9 செகண்டில் கடக்கிறதுக்கு 4 வருடம் உழைப்பு தேவைப்பட்டிருக்கு. கடின உழைப்பு. நமக்கு என்ன வருமோ அதில் கடினமாக ஃபோக்கஸ்டாக உழைச்சா நிச்சயமாக வெற்றி வரும். காலம் நமக்கு தான், நாம தான் அந்த prodigy. வாழ்த்துக்கள் செல்லங்களே. நன்றி.